Hi friends, welcome to Kalvi Sevai. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு தமிழில் இயல் 6 ராவண காவியம்லேருந்து வினாவிடைகள் பார்க்க போகிறோம். வாங்க. ஆசிரியர் புலவர் குழந்தை. ஆசிரியர் புலவர் குழந்தை. அவருடைய பிறப்பு 1/7/1906. 1/7/1906. அவருடைய பணி ஆசிரியராக பணியை தொடங்கி பவானி நகரில் உயர்நிலை பள்ளியில் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆசிரியராக பணியை தொடங்கி பவானி நகரில் உயர்நிலை பள்ளியில் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றினார். அவருடைய படைப்புகள் ராவண காவியம், அரசியரங்கம், நெருஞ்சிப்பழம், யாப்பதிகாரம், தொடையதிகாரம், இந்நூல் உள்ளிட்ட 30க்கும் மேலான நூல்கள். அவருடைய படைப்புகள் என்னன்னா ராவண காவியம், அரசியரங்கம், நெருஞ்சிப்பழம், யாப்பதிகாரம், தொடையதிகாரம், இந்நூல் உள்ளிட்ட 30க்கும் மேலான நூல்கள். சிறப்பு: தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்களில் திருக்குறளுக்கு உரை எழுதினார். தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்களில் திருக்குறளுக்கு உரை எழுதினார். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். முருகியம் குறிஞ்சிப்பறை. முருகியம் குறிஞ்சி பறை. அருகிய அருமையான. அருகிய அருமையான. சிறை சிறகினை. சிறை சிறகினை. பூஞ்சினை பூக்களை உடைய கிளை. பூஞ்சினை பூக்களை உடைய கிளை. மடுப்படு வெளிப்படும். மடுப்படு வெளிப்படும். துடுப்பிடு உலையில் இட்ட. துடுப்பிடு உலையில் இட்ட. மைவனம் மலை நெல். மைவனம் மலை நெல். சாந்தம் சந்தனம். சாந்தம் சந்தனம். கமழும் மணம் வீசும். கமழும் மணம் வீசும். பூவை நாகனவாய் பறவை. பூவை நாகனவாய் பறவை. போலம் அழகு. போலம் அழகு. போலங்கை அழகு பொருந்திய. போலங்கை அழகு பொருந்திய. இசை பெறும் புகழ் பெற்ற. இசை பெறும் புகழ் பெற்ற. கடறு காடு. கடறு காடு. அடுத்தது எருத்து எருது. எருத்து எருது. கோடு கொம்பு. கோடு கொம்பு. படிக்கு உர நிலத்தில் விழ. படிக்கு உர நிலத்தில் விழ. கல் மலை. கல்னா மலை. கல்லிடை மலையிடை. கல்லிடை மலையிடை. முருகு தேன் மணம் அழகு. முருகு தேன் மணம் அழகு. கான்யாறு காட்டாறு. கான்யாறு காட்டாறு.
மல்லல் வளம் பொருந்திய. மல்லல் வளம் பொருந்திய. கரி யானை. கரி யானை. கரிக்குருத்து யானையின் தந்தம். கரிக்குருத்து யானையின் தந்தம். போர் வைக்கோற் போர். போர் வைக்கோற் போர். புரைதவ குற்றமின்றி. புரைதவ குற்றமின்றி. சேறு வயல். சேறு வயல். குரைகழல் சிறுவர் ஒலிக்கின்ற கழல் அணிந்த பாதமுடைய சிறுவர்கள். குரை கழல் சிறுவர் ஒலிக்கின்ற கழல் அணிந்த பாதமுடைய சிறுவர்கள். தெங்கின் காய் தென்னை மரத்தின் இளங்காய். தெங்கின் காய் தென்னை மரத்தின் இளங்காய் இளநீர். முக்குழல் கொன்றை ஆம்பல். முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல். கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல். பொதுவார்கள் முல்லை நில மக்கள். பொதுவர்கள் முல்லை நில மக்கள். போலி தானிய குவியல். போலி தானிய குவியல். உழை ஒரு வகை மான் பெண்மான். உழை ஒரு வகை மான் பெண்மான். தூய முறை தூய்மையான ஒழுக்க நெறி. தூய முறை தூய்மையான ஒழுக்க நெறி. வசிப்பட வாழும் இடம். வசிப்பட வாழும் இடம். முதுநீர் கடல். முதுநீர் கடல். மன்னிய கொடிய. மன்னிய கொடிய. முதுவெயில் வெப்பம் தரும் வெயில். முதுவெயில் வெப்பம் தரும் வெயில். வாய்வெறி சோர்வால் வாய் குழறுதல். வாய்வெறி சோர்வால் வாய் குழறுதல். குருளை குட்டி. குருளை குட்டி. இணைந்து துன்புறுதல். இணைந்து துன்புறுதல். உயங்குமே வருந்துமே. உயங்குமே வருந்துமே. கடிக்கமழ் சிறந்த மணம் வீசும். கடிக்கமழ் சிறந்த மணம் வீசும். மராமலர் கண்ணி மராமலர் மாலை. மராமலர் கண்ணி மராமலர் மாலை. துவரை பவளம். துவரை பவளம். அளவி தடவி. அளவி தடவி. மதியம் நிலவு. மதியம்னா நிலவு. கானல் மணலிடை சுடுகின்ற கடற்கரை மணல். சுடுகின்ற கடற்கரை மணல். சுரிகுழல் நீண்ட சிறகு. சுரிகுழல் நீண்ட சிறகு. மறை தாமரை மலர். மறை தாமரை மலர். விசும்பு வானம். விசும்பு வானம். கருமுகில் கருமேகம். கருமுகில் கருமேகம். இலக்கண குறிப்பு பார்க்கலாம். அடுத்தது இடிக்குரல் உவமை தொகை. இடிக்குரல் உவமை தொகை. இன்னுயிர் பண்பு தொகை. இன்னுயிர் பண்பு தொகை. பிடி பசி வேற்றுமை தொகை. பிடி பசி வேற்றுமை தொகை. பைங்கிளி பண்பு தொகை. பைங்கிளி பண்பு தொகை. பெருங்கடல் பண்பு தொகை. பெருங்கடல் பண்பு தொகை. முதுவெயில் பண்பு தொகை. முதுவெயில் பண்பு தொகை.
வருமலை வினைத்தொகை. வருமலை வினைத்தொகை. மன்னிய பெயரெச்சம். மன்னிய பெயரெச்சம். வெறீ சொல்லிசை அளபெடை. வெறீ சொல்லிசை அளபெடை. கடிகமழ் உரிச்சொல் தொடர். கடிகமழ் உரிச்சொல் தொடர். மறைமுகம் உவமைத்தொகை. மறைமுகம் உவமைத்தொகை. கருமுகில் பண்புத்தொகை. கருமுகில் பண்புத்தொகை. அதிர்குரல் வினைத்தொகை. அதிர்குரல் வினைத்தொகை. இன்னிளங்குருளை பண்புத்தொகை. இன்னிளங்குருளை பண்புத்தொகை. பூவையும் குயில்களும். பூவையும் குயில்களும் எண்ணும்மை. பூவையும் குயில்களும் எண்ணும்மை. முதிரையும் சாமையும் வரகும் எண்ணும்மை. முதிரையும் சாமையும் வரகும் எண்ணும்மை. எருத்துக்கோடு ஆறாம் வேற்றுமை தொகை. எருத்துக்கோடு ஆறாம் வேற்றுமை தொகை. கரைபொரு இரண்டாம் வேற்றுமை தொகை. கரைபொரு இரண்டாம் வேற்றுமை தொகை. மலர்கண்ணி மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மலர்கண்ணி மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பகுப்பத உறுப்பிலக்கணம். பருகிய பருகு பகுதி இன் இறந்த கால இடைநிலை, இன் கெட்டது விகாரம், ஈ உடம்படுமெய் சந்தி, ஆ பெயரெச்ச விகுதி. அடுத்தது பறித்து. பறித்து பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையெச்ச விகுதி. பூக்கும் பூ பகுதி, இக்கு சந்தி, இக்கு எதிர்கால இடைநிலை, உம் வினைமுற்று விகுதி. குவிப்பார் குவி பகுதி, இப்பு சந்தி, இப்பு எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. பலர்பால் வினைமுற்று விகுதி. மருண்டு மருள் பகுதி, இல் இன் ஆனது விகாரம், இட்டு இறந்த கால இடைநிலை, ஊ வினையெச்ச விகுதி. அஞ்சி அஞ்சு பகுதி, ஈ வினையெச்ச விகுதி. அடுத்தது புக்கு புகு பகுதி, இக்கு ஒற்று இரட்டித்து இறந்த காலம் காட்டியது, ஊ வினையெச்ச விகுதி. அளவு தெரிக. பொதுவர்கள் போலி உரப்போர் அடித்திடும் நிலப்பகுதி. விடை முல்லை. பொதுவர்கள் போலி உரப்போர் அடித்திடும் நிலப்பகுதி முல்லை. குருவினா பாலை நிலத்தில் பருந்துகள் பறந்ததன் காரணம் என்ன? விடை எருதின் கொம்பு போன்ற பாலைக்காயை நிலத்தில் போட்டு கோலினால் அடித்து வெடிக்குமாறு விளையாடினர். அவ்வசையை கேட்ட பாலை நில பறவைகள் அச்சத்துடன் பறந்தன.
அவ்வோசையை கேட்ட பாலை நில பறவைகள் வந்து பயத்துல பறந்துட்டாங்க. எருதின் கொம்பு போன்ற பாலைக்காயை வந்து நிலத்துல போட்டு அவங்க கோலினால் அடிச்சதுனால அது வெடிக்குமாறு அவங்க விளையாடி இருக்காங்க. அதை கேட்ட வந்து பறவைகள் வந்து பயத்துல பறந்துருச்சு. இடிக்குரல் பெருங்குடல் இலக்கண குறிப்பு தருக. விடை வந்து இடிக்குரல் உவமை தொகை. இடிக்குரல் வந்து உவமை தொகை. பெருங்கடல் வந்து பண்பு தொகை. பெருங்கடல் பண்பு தொகை. அடுத்தது சிறுவினா. இராவண காவியத்தில் இடம்பெற்ற இரண்டு உவமைகளை எடுத்து காட்டுக. விடை எருதின் கொம்பு போன்ற பாலைக்காயை நிலத்தில் போட்டு கோலினால் அடித்து வெடிக்குமாறு விளையாடினர். அவ்வோசையை கேட்ட பாலை நிற பறவைகள் அச்சத்துடன் பறந்தன. எருதினோட கொம்பு போன்ற பாலக்காயை வந்து நிலத்துல போட்டு அவங்க கோலினால் வந்து கட்டையால் அடிச்சிருக்காங்க. ஸோ அது வெடிக்குமாறு விளையாடினதுனால அவ சத்தத்தை கேட்ட பாலை நில பறவைகள் வந்து பயத்துல பறந்துடுச்சு. தும்பியானது கரையை நெருங்கி மலை போன்ற அலையை தடவி விட்டு கடற்கரை மணலில் உலவி விட்டு காற்றில் தன் சிறகை உலர்த்திவிட்டு தாமரை போன்ற பெண்கள் முகத்தை நோக்கி செல்லும். அது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் கருமேக காட்சி போல உள்ளது. தும்பியானது வந்து கரையை நெருங்கி வரும் மலை போன்ற அலையை தடவி விட்டு கடற்கரை மணலில் உலவி விட்டு காற்றில் தன் சிறகை உலர்த்தி விட்டு தாமரை போன்ற பெண்கள் முகத்தை நோக்கி செல்லும். அது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் கருமேக காட்சி போல உள்ளது. குறிஞ்சி மணப்பதற்கான நிகழ்வுகளை குறிப்பிடுக. விடை தீயில் இட்ட சந்தன மரக்குச்சிகள், அகில் இவற்றின் நறுமணமும் உலையில் இடப்பட்ட நெல்லரிசி சோற்றின் மணமும் காந்தள் மலரின் மணமும் எங்கும் தோய்ந்து கிடப்பதால் குறிஞ்சி நிலம் எங்கும் மணக்கிறது. தீயில் இட்ட சந்தன மரக்குச்சிகள், அதில் இவற்றின் நறுமணமும் உலையில் இடப்பட்ட நெல்லரிசி சோற்றின் மணமும் காந்தள் மலரின் மணமும் எங்கும் தோய்ந்து கிடப்பதால் குறிஞ்சி நிலம் எங்கும் மணக்கிறது. அடுத்தது நெடுவினா. இராவண காவியத்தில் உங்களை ஈர்த்த இயற்கை எழில் காட்சிகளை விவரி. விடை குறிஞ்சி மணம். தீயில் இட்ட சந்தன மரக்குச்சிகள், அகில் இவற்றின் நறுமணமும் உலையில் இடப்பட்ட நெல்லரிசி சோற்றின் மணமும் காந்தள் மலரின் மணமும் எங்கும் தோய்ந்து கிடப்பதால் குறிஞ்சி நிலம் எங்கும் மணக்கிறது. பறவைகளின் அச்சம். எருதின் கொம்பு போன்ற பாலைக்காயை நிலத்தில் போட்டு கோலினால் அடித்து வெடிக்குமாறு விளையாடினர். அவ்வோசையை கேட்ட பாலை நில பறவைகள் அச்சத்துடன் பறந்தன. தும்பியின் காட்சி. தும்பியானது கரையை நெருங்கி வரும் மலை போன்ற அலையை தடவிவிட்டு கடற்கரை மணலில் உலவிவிட்டு காற்றில் தன் சிறகை உலர்த்திவிட்டு தாமரை போன்ற பெண்கள் முகத்தை நோக்கி செல்லும். அது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் கருமேக காட்சி போல உள்ளது.
கூடுதல் வினாக்கள். இராவண காவியத்தின் பாட்டுடை தலைவன். விடை ராவணன். ராவண காவியத்தின் பாட்டுடை தலைவன் வந்து ராவணன். பொருத்துக. மை வனம், மலைநெல். விடை வந்து மலைநெல். சிறை விடை வந்து இறகு. சிறை வந்து இறகு விடை. பூவை வந்து விடை வந்து நாகன வாய் பறவை. பூவை வந்து நாகன வாய் பறவை. போலம் அப்படிங்கிறது வந்து அழகு. போலம் வந்து அழகு. பொறுத்துக. அடுத்தது கல் விடை வந்து மலை. கல் வந்து மலை. முருகு அப்படிங்கிறது தேன். முருகு வந்து தேன். சேறு வந்து வயல். சேறு வந்து வயல். மல்லல் வந்து வளம். மல்லல் வளம். அடுத்து பொறுத்துக. துவரை விடை வந்து பவளம். துவரைக்கு விடை வந்து பவளம். மறை விடை வந்து தாமரை மலர். மறைக்கு விடை தாமரை மலர். விசும்பு விடை வந்து வானம். விசும்பு வானம். மதியம் நிலவு. மதியம் வந்து நிலவு. நிலத்திற்குரிய கருப்பொருளை எழுதுக. குறிஞ்சி மயில். குறிஞ்சி வந்து மயில். முல்லை வந்து மான். முல்லை மான். பாலை பருந்து. பாலை பருந்து. மருதம் வந்து தாமரை. மருதம் தாமரை. முல்லை நிலக்கருப்பொருளுடன் சாராத ஒன்று. விடை வந்து மலைநெல். முல்லை நிலக்கருப்பொருளுடன் சாராத ஒன்று. விடை வந்து மலைநெல். மான் டேஷ் நிலத்திற்குரிய கருப்பொருள். விடை வந்து முல்லை. மான் முல்லை நிலத்துக்குரிய கருப்பொருள். தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க புலவர் குழந்தை உரை எழுதிய நூல் எது? திருக்குறள். தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க புலவர் குழந்தை உரை எழுதிய நூல் வந்து திருக்குறள். சிறுவர்கள் விளையாடிய குளத்தில் பூத்திருந்தவை. விடை வந்து தாமரை. சிறுவர்கள் விளையாடிய குளத்தில் பூத்திருந்தவை தாமரை. நாயின் இளமை பெயர் வந்து குட்டி. நாயின் இளமை பெயர் குட்டி. ராவண காவியம் குறிஞ்சி நில பாடலில் இடம்பெறும் பறவைகள். விடை வந்து கிளி, மயில். ராவண காவியம் குறிஞ்சி நில பாடலில் இடம்பெறும் பறவைகள் கிளி, மயில். முல்லை நில மக்கள். விடை வந்து ஆயர். முல்லை நில மக்கள் வந்து ஆயர். நெய்தல் நிலத்தவர். நெய்தல் நிலத்தவர் வந்து விடை வந்து பரதவர். நெய்தல் நிலத்தவர் பரதவர். ராவண காவியத்தோடு தொடர்பில்லாத ஒன்று. விடை வந்து சடையப்ப வள்ளல். ராவண காவியத்தோடு தொடர்பில்லாத ஒன்று சடையப்ப வள்ளல். பாட பகுதியிலுள்ள ராவண காவிய காண்டம் யாது? விடை வந்து தமிழக காண்டம். பாடப்பகுதியிலுள்ள ராவண காவியம் காண்டம் யாது? தமிழக காண்டம்.
முல்லை அம் புறவில் தோன்று முருகுகான் யாரும் பாயும். இதில் தேன் என்னும் பொருள் தரும் சொல் யாது? விடை வந்து முருகு. முல்லையம் புறவில் தோன்று முருகுகான் யாரும் பாயும். இதில் தேன் என்னும் பொருள் தரும் சொல் வந்து முருகு. தேன் மணம் அழகு என்னும் பொருள் தரும் சொல் வந்து விடை முருகு. தேன் மணம் அழகு என்னும் பொருள் தரும் சொல் வந்து முருகு. கரிக்குருத்து என்னும் சொல்லின் பொருள் விடை வந்து யானை தந்தம். கரிக்குருத்து என்னும் சொல்லின் பொருள் வந்து யானை தந்தம். முசிபட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. இத்தொடரில் இடம்பெறும் நயம் வந்து விடை மோனை. நயம் வந்து மோனை. முல்லை அம் புறவில் தோன்று முருகுகான் யாரும் பாயும் தொடரில் இடம்பெறும் நயம் வந்து மோனை. அடுத்தது போரடிக்கும் குரல் கேட்டு அஞ்சி ஓடுவது விடை உழைமான். போரடிக்கும் குரல் கேட்டு அஞ்சி ஓடுவது உழைமான். குருளைக்கு தான் துன்புற்று தன்னுடைய நிழலை தந்து நின்றது விடை வந்து செந்நாய். குருளைக்கு தான் துன்புற்று தன்னுடைய நிழலை தந்து நின்றது செந்நாய். கோடிட்ட இடத்தை நிரப்புக. ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணன் முதன்மை நாயகனாக கொண்டு அமைக்கப்பட்டது விடை வந்து ராவண காவியம். ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணன் முதன்மை நாயகனாக கொண்டு அமைக்கப்பட்டது ராவண காவியம். 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பெருங்காவியம் வந்து ராவண காவியம். 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பெருங்காவியம் ராவண காவியம். ராவண காவிய காப்பிய தலைவன் விடை வந்து ராவணன். ராவண காவிய காப்பிய தலைவன் வந்து ராவணன். ராவண காவியம், அரசியரங்கம், நெருஞ்சிப்பழம், யாப்பதிகாரம், தொடையதிகாரம், இந்நூல் உள்ளிட்ட 30க்கும் மேலான நூல்கள் எழுதியவர் விடை வந்து புலவர் குழந்தை. ராவண காவியம், அரசியரங்கம், நெருஞ்சிப்பழம், யாப்பதிகாரம், தொடையதிகாரம், இந்நூல் உள்ளிட்ட 30க்கும் மேலான நூல்கள் எழுதியவர் புலவர் குழந்தை. தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் விடை வந்து புலவர் குழந்தை. தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் புலவர் குழந்தை. ஐவகை நிலங்கள் பற்றி இடம்பெறும் ராவண காவிய காண்டம் விடை வந்து தமிழக காண்டம். ஐவகை நிலங்கள் பற்றி இடம்பெறும் ராவண காவிய காண்டம் தமிழக காண்டம். அலையினை தடவி மணலிடை உலவி காற்றிலே தன் சிறகினை உலர்த்துவது விடை வந்து தும்பி. அலையினை தடவி மணலிடை உலவி காற்றிலே தன் சிறகினை உலர்த்துவது தும்பி.
நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பவை. விடை பவளங்கள், முத்துக்கள். நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பவை பவளங்கள், முத்துக்கள். மருத நிலத்தில் நெற்பயிரினை காக்கும் வகையில் வளர்ந்து நின்றவை கரும்பு. மருத நிலத்தில் நெற்பயிரினை காக்கும் வகையில் வளர்ந்து நின்றவை கரும்பு. முல்லை நிலத்தில் முக்கனியும் தேனும் சேகரித்தவர் ஆயர். முல்லை நிலத்தில் முக்கனியும் தேனும் சேகரித்தவர் ஆயர். இராவண காவியம் குறிப்பு வரைக. விடை 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பெருங்காவியம் இராவண காவியம். 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பெருங்காவியம் இராவண காவியம். இராவண காவியம் தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம் முதலிய 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டது. இராவண காவியம் தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம் முதலிய 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டது. இயற்றியவர் புலவர் குழந்தை. இயற்றியவர் புலவர் குழந்தை. இராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணன் முதன்மை நாயகனாக கொண்டு அமைக்கப்பட்டது இராவண காவியம். இராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணன் முதன்மை நாயகனாக கொண்டு அமைக்கப்பட்டது இராவண காவியம். அடுத்தது இராவண காவிய காப்பிய தலைவன் யார்? விடை ராவணன். இராவண காவிய காப்பிய தலைவன் யார்? ராவணன். முக்குழல் பொருள் தருக. விடை கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள். முக்குழல் வந்துனா பொருள் கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள். மான்கள் எதனை கேட்டு அஞ்சி ஓடும்? விடை முல்லை நில மக்கள் கதிரடிக்கும் ஓசை கேட்டு மான்கள் அஞ்சி ஓடும். முல்லை நில மக்கள் கதிரடிக்கிற ஓசை கேட்டு மான்கள் அஞ்சி ஓடும். ஐவகை நிலங்கள் யாவை? விடை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐவகை நிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
இராவண காவியத்தில் நும் செய்யுட் பகுதியில் இடம்பெறும் குறிஞ்சி நிலக் கருப்பொருட்களை எழுதுக. விடை: மலைநெல், குறிஞ்சிப்பறை, கிளி, குரங்கு, காந்தள், சந்தன மரம். மலைநெல், குறிஞ்சிப்பறை, கிளி, குரங்கு, காந்தள், சந்தன மரம்.
இராவண காவியத்தில் நும் செய்யுட்பகுதியில் இடம்பெறும் முல்லை நில கருப்பொருட்களை எழுதுக. விடை நாகணவாய் பறவை, குயில், ஆயர், தேன், மான், முதிரை, சாமை, கேழ்வரகு, குதிரைவாலி, நெல். நாகணவாய் பறவை, குயில், ஆயர், தேன், மான், முதிரை, சாமை, கேழ்வரகு, குதிரைவாலி, நெல். குதிரைவாலி, நெல். இராவண காவியத்தில் நும் செய்யுட்பகுதியில் இடம்பெறும் பாலை நில கருப்பொருட்களை எழுதுக. விடை செந்நாய், மராமலர், பருந்து. செந்நாய், மராமலர், பருந்து.
இராவண காவியத்தில் நும் செய்யுட் பகுதியில் இடம்பெறும் மருதம் நில கருப்பொருட்களை எழுதுக. விடை: கரும்பு, காஞ்சி மலர், வஞ்சி மலர், தாமரை, காஞ்சி மரம். கரும்பு, காஞ்சி மலர், வஞ்சி மலர், தாமரை, காஞ்சி மரம். கசிப்பட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார். இதில் கரையினில் குவித்தவர் யார்? விடை: நெய்தல் நிலத்தவர். நெய்தல் நிலத்தவர் பரதவர். முல்லை நிலத்தில் எவை பாவிசைத்து பாடின? விடை: நாகணவாய் பறவைகள், குயில்கள், வண்டுகள். நாகணவாய் பறவைகள், குயில்கள், வண்டுகள். பாயிசை பாடமும் பழமும் தேனும் தேயிசை பெரும் கடரு இடையர் முக்குழல். இவ்வடிகளில் உள்ள முப்பழம், முக்குழல் ஆகியவற்றை விரித்தெழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. முப்பழம்ங்கிறது வந்து மா பலா வாழை, மா பலா வாழை. முக்குழல்ங்கிறது கொன்றை ஆம்பல் மூங்கில், கொன்றை ஆம்பல் மூங்கில். பாலை நிலத்தின் வெயிலின் கொடுமையை கூறுக. பாலை நிலத்தின் வெயிலின் கொடுமை என்னன்னா, விடை வந்து வெயிலின் வெப்பம் தாங்காது செந்நாய் குட்டிகளின் வாய் உலர்ந்து குழறியது. வெயிலின் வெப்பம் தாங்காது செந்நாய் குட்டிகளின் வாய் உலர்ந்து குழறியது. தாய் நாய் வருந்தி தான் வெயிலில் நின்று குட்டியை இளைப்பாற செய்தது. தாய் நாய் வருந்தி தான் வெயிலில் நின்று குட்டியை இளைப்பாற செய்தது. இராவண காவியம் குறித்து பேரறிஞர் அண்ணா கூறுவன யாவை? விடை: இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணா கூறுகிறார். இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணா கூறுகிறார். இராவண காவியம் குறிஞ்சி நில பாடலில் இடம்பெறும் அஃறிணை உயிர்கள் யாவை? விடை: மயில், கிளி, குரங்கினம். மயில், கிளி, குரங்கினம். நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பவை எவை? விடை: பவளங்கள், முத்துக்கள். விடை வந்து பவளங்கள், முத்துக்கள். நெய்தல் நில தும்பியின் செயல் யாது? விடை: நெய்தல் நில தும்பி அலையினை தடவி மணலிடை உலவி காற்றிலே தன் சிறகினை உலர்த்தும். பெண்களின் முகத்தினை நோக்கி தொடர்ந்து செல்லும். பெண்களின் முகத்தினை நோக்கி தொடர்ந்து செல்லும். சிறுவினா. புலவர் குழந்தை குறிப்பு வரைக. பிறப்பு 1/7/1906. பிறப்பு 1/7/1906. பணி: ஆசிரியராக பணியை தொடங்கி பவானி நகரில் உயர்நிலை பள்ளியில் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றினார். அவருடைய படைப்புகள் இராவண காவியம், அரசியரங்கம், நெருஞ்சிப்பழம், யாப்பதிகாரம், தொடையதிகாரம், இந்நூல் உள்ளிட்ட 30க்கும் மேலான நூல்கள். சிறப்பு: தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க 25 நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதினார்.
இராவண காவியம் குறிப்பிடும் குறிஞ்சி நில வர்ணனையை எழுதுக. விடை: அருவிகள் பாறையாய் ஒலிக்கும், பைங்கிளி தமிழிசை பாடும், பொன்மயில் சிறகு விரித்து ஆடும். இக்காட்சியினை பூக்கள் மலர்ந்த மரக்கிளையின் மீது நின்று குரங்கினங்கள் மிரட்சியுடன் பார்க்கும். அருவிகள் பறையாய் ஒலிக்கும், பைங்கிளி தமிழிசை பாடும், பொன்மயில் சிறகு விரித்து வந்து ஆடும். இக்காட்சியினை பூக்கள் மலர்ந்த மரக்கிளையின் மீது நின்று குரங்கினங்கள் மிரட்சியுடன் பார்க்கும். தீயில் இட்ட சந்தன மரக்குச்சிகள் அகில் இவற்றின் நறுமணமும் உலையில் இடப்பட்ட நெல்லரிசி சோற்றின் மணமும் காந்தள் மலரின் மணமும் எங்கும் தோய்ந்து கிடப்பதால் குறிஞ்சி நிலம் எங்கும் மணக்கின்றது. அடுத்து இராவண காவியம் குறிப்பிடும் பாலை நில வர்ணனையை எழுதுக. விடை: வெயிலின் வெப்பம் தாங்காது செந்நாய் குட்டிகளின் வாய் உலர்ந்து குளறியது. தாய் நாய் வருந்தி தான் வெயிலில் நின்று குட்டியை இளைப்பாற செய்தது. எருதின் கொம்பு போன்ற பாலைக்காயை நிலத்தில் போட்டு கோலினால் அடித்து வெடிக்குமாறு விளையாடினர். அவ்வோசையை கேட்ட பாலை நில பறவைகள் அச்சத்துடன் பறந்தன. அடுத்தது மருத நில சிறுவர்களின் செயல் யாது? விடை சிறுவர்கள் தாமரை பூத்திருந்த குளத்தில் நீராடினர். சிறுவர்கள் தாமரைகள் பூத்திருந்த குளத்தில் நீராடினர். அக்குளத்தில் நீந்தும் யானையின் தந்தங்களை அளந்து அதன் வடிவ அழகு கண்டு மகிழ்ந்தனர். அக்குளத்தில் நீந்தும் யானையின் தந்தங்களை அளந்து அதன் வடிவ அழகு கண்டு மகிழ்ந்தனர். சிறு கழல் அணிந்த சிறுவர் வைக்கோற் போர் குலுங்கிடும்படி ஏறி தென்னை இளநீர் காய்களை பறித்தனர். சிறு கழல் அணிந்த சிறுவர் வைக்கோற் போர் குலுங்கிடும்படி ஏறி தென்னை இளநீர் காய்களை பறித்தனர். பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து இளநீரை அருந்தினர். பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து இளநீரை அருந்தினர். ஐவகை நிலங்களில் உங்கள் மாவட்டம் அமைந்த நிலவகை பற்றியும் அதன் கவின்மிகு காட்சியையும் கட்டுரையாக்குக. எங்கள் ஊர் ஈரோடு, அமைந்த நிலவகை மருதம். முன்னுரை எங்கள் ஊர் ஈரோடு. எங்கள் ஊரை சுற்றி வயல்கள் மிகுந்து இருப்பதால் எங்கள் ஊர் அமைந்த நிலவகை மருதம் ஆகும். மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த பகுதியாகும். கவின்மிகு காட்சிகள். காவிரி நதி பாயும் புண்ணிய பூமி ஈரோடு. ஊருக்குள் நுழையும் முன்பே வயல்களில் தலையா சாய்ந்த முற்றிய நெற்கதிர்கள் தலைகுனிந்து வரவேற்கும் வரவேற்பாளர்கள் போல நிற்கின்றன. விழாவில் சிரித்த முகத்துடன் அன்போடு வரவேற்க நிற்கும் மகளிர் போன்று சாலை எங்கும் மரங்கள். மண் மணம் மணக்கும் மஞ்சள் மங்களமாக நிற்கும் வயல்களில். சிறப்புகள் கைத்தறி, விசைத்தறி, ஜவுளி பொருட்கள் மற்றும் ஆயத்த ஆடைகள் தயாரிப்பிற்கு புகழ் பெற்றது. எனவே கைத்தறி நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஜவுளி நகரம், மஞ்சள் நகரம் என்னும் சிறப்பினை பெற்றது. பெரியார் நினைவிடம், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம், திண்டல் முருகன் கோயில், பிற நினைவு தேவாலயம், பெரிய பள்ளிவாசல் ஆகியவை உள்ளன. தந்தை பெரியார், கணித மேதை சீனிவாச ராமானுஜம், தீரன் சின்னமலை ஆகியோர் ஈரோட்டில் பிறந்தார்கள். முடிவுரை வந்து அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக வாழும் ஈர நெஞ்சம் கொண்டது ஈரோடு. இயற்கை எழில் கொஞ்சும் பசுமை நிறைந்த புண்ணிய பூமி எங்கள் ஊர். இப்பாடப்பகுதியில் உங்களுக்கு ஈர்த்த கவிதை காட்சிகளை கவிதை வடிக்க. குறிஞ்சி. அருவிகள் இசைக்கருவிகளை இசைக்க, பைங்கிளிகள் பைந்தமிழில் பாடல் பாட, அது கேட்டு மயிலினங்கள் சிறகை விரித்தாட, மரக்கிளை மேல் அமர்ந்திருந்த குரங்குகள் பெரும் ஆச்சரியத்துடன் நோக்கும். துதியில் இட்ட சந்தனம் அகில் நறுமணம் ஒருபுறம், உலையில் உள்ள மலை நெல்லரிசி சோற்றின் மணம் மறுபுறம், இவற்றோடு காந்தல் மணமும் ஒரு சேர குறிஞ்சி பொருட்கள் எல்லாம் மணந்தன. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.